Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு தீபாவளி நியூ ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ ஃபேன்சி saree collections தான் பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது கூட இன்னும் ஒரு ரெண்டு கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஸோ எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனான ஃபேன்சி saree கலெக்ஷனுங்க. ஸோ இது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த saree எல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தர போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். Saree பாத்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு க்ரஷ் மெட்டீரியல்ல வரும். ஸோ கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வச்சு வந்திருக்கும். பீட்ஸ் எல்லாம் வந்திருக்கோங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேர்ல் பீட்ஸ் வந்து வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா இப்போ போயிட்டு இருக்கிற கலெக்ஷனுங்க. இன்னைக்கு இந்த ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு வந்திருக்கும் கீழே உங்களுக்கு. ஸோ saree ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் மாதிரி வச்சு வந்திருக்கும். பீட்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஆன்லைன்ல இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். பிளவுஸ்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் வச்சு வந்திருக்கும். ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச மாதிரி பிளவுஸ் ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு இருக்குங்க. ஸோ கீழுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் வச்சு வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு கிரஷ் மெட்டீரியல்ல வரும். சாரியோட rate 599 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். Navy blue with pink colour. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். மயில் கலர் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். சாரியோட rate 599 with free shipping. இதோட மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா 850க்கு மேல வெளியில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. பர்பிள் கலர் வித் ஒரு மஸ்டர்ட் எல்லோ. மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். ஸோ இதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயின் கலர் வித் ஒரு பீகாக் கலர். சாரியோட rate 599 with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம்.
சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு கிரன்ச் மெட்டீரியல்ல வரும். ரொம்ப நல்ல உங்களுக்கு லைட் வெயிட்டா இருக்கும். சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய பேர் கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதனால நம்ம இது கொண்டு வந்திருக்கோம். பிங்க் கலர் வித் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர். சாரியோட rate 599 with free shipping. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா பட்டோலா சில்க் saree collection. So இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல போட்டிருந்தாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியில வந்திருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருந்தோம். இந்த சாரியோட ரேட் 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங்க. ஸோ இதுல வந்து நம்ம கிட்ட கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதுல கொஞ்சம் தான் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் நீங்க ரிப்பீட்டடா கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ தீபாவளிக்குமே கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 450 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம ஒரு 2-3 கலெக்ஷன்ஸ் வரைக்கும் நம்ம காமிக்க போறோங்க. ஸோ இது வந்து பட்டோலா சில்க் சாரியில உங்களுக்கு மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான எல்லோ கலருங்க. உங்களுக்கு அடிக்கிற மாதிரியான எல்லோ கலர் கிடையாது, நல்ல மைல்டா இருக்கும். வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட rate 450 with free shipping. உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பார்டர் வரும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே பிளவுஸ் இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலர்ல வரும். ஸோ இதெல்லாம் நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate 450 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனுங்க. இங்க மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர்ல வந்திருக்கு. கோல்டன் ஜரியில ஒரு ட்ரீ டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு பாருங்க. சூப்பரான கலெக்ஷன். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட rate 450 with free shipping. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நாம ஒரு 3 கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம்.
Online trending collections. So வந்து ஒரு பட்டோலா சில்க் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் காட்டன் saree collections. எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ங்க. ஒவ்வொரு சாரியுமே நீங்க சிங்கிள் சாரியுமே எடுத்துக்கலாம் ஃப்ரீ ஷிப்பிங்ல. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ள வந்து உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் வந்து த்ரெட்லயே வீவிங் பண்ணி வந்திருக்கோங்க. பிரிண்ட் கிடையாது. ஸோ எல்லாமே வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ். சாரியோட rate 450 with free shipping. So இது ஃபுல்லா வந்து இந்த புட்டாஸ்லாம் பாருங்க. கோல்டன் ஜரிலேயே உங்களுக்கு புட்டாஸ் வரும் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஸோ இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நல்ல ஒரு பர்பிள் கலருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் பார்டர்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். சாரியோட rate 450 with free shipping. Office யூஸ்க்கெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒரு கோவிலுக்கு வியர் பண்ண இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல நீங்க எடுத்துக்கலாம். ஸோ தீபாவளிக்கு நீங்க வச்சு கொடுக்கவும் ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு 3 கலெக்ஷன்ஸ் வரைக்கும் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாங் பார்டர்ல வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த சாரியோட rate 450 with free shipping. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.